ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழி பண்ணைக்கு தேவைப்படும் நெல்லும்மி அல்லது நார், இது எப்படி பார்த்து நம்ம வாங்கணும், நிறைய ஃபார்மர் எப்படி ஏமாறுறாங்க, இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்குறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோழிக்கு பயன்படுத்தும் இந்த நெல்லும்மி எவ்வளோ தேவைப்படுதுன்னா, 1000 கோழிக்கு 400 கிலோ, அது இது வந்து 20 கிலோ பேக்கு அப்படின்னா 1000 கோழிக்கு 20 பேக்கு, அதாவது 10க்கு 20 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 4 டு 5 பேக் போட்டிங்கனாக்கும் அந்த பேட்ச் லிட்டரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பேட்ச் கம்ஃபர்டபுளாக வந்து நம்ம பேட்ச் எடுக்கலாம். அதே நீங்கள் கம்மியாக போட்டிங்கனாக்கும் லிட்டர் ரேக் பண்ண முடியாது, இப்போ பூரா பெட்டு பூரா ஈரமாக போயிடும். ஸோ காக்சி இது மாதிரி நிறைய டிசீஸ் வந்து நமக்கு வந்து ப்ராப்பர் ரிசல்ட் வராது. ஸோ எப்போயுமே வந்து நீங்கள் கோழிக்கு வந்து 1000 கோழிக்கு வந்து 400 கிலோ போட்டிங்கனாக்கும் அந்த பேட்ச் வந்து நம்ம பெஸ்ட்டாக கொண்டு போகலாம். ஒவ்வொரு கிலோமீட்டர் தகுந்த மாதிரி நம்ம உம்மி போடணும். நம்ம குளிர்காலங்கள் வந்து உம்மி வந்து சேர்ந்து போட்டால் மட்டும்தான் நம்ம பேட்ச் வந்து பெஸ்ட்டாக வரும். ஸோ 400 கிலோ போட்டிங்கனாக்கும் நெல் உம்மி வாங்கும்பொழுது வந்து நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, மூட்டையை வெயிட் போட்டு பார்க்கணும். 18 டு 20 கிலோ இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஏன்னா நிறைய பேர் டன்னேஜ் வந்து 10,000 கோழிக்கு வந்து 400 கிலோ வேணும்னு சொல்லி 4 டன் இறக்கிறாங்க. அது வந்து 20 டு 25 கிலோ வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஒரு 4 கிலோ டு 5 கிலோ எக்ஸஸ் இருந்துச்சாக்கும் 200 மூட்டைக்கு இறஞ்ச 10, ஒரு டன் வந்து டஸ்ட்லேயே வேஸ்ட்டாக போயிடும். நமக்கு தேவையான உம்மி கிடைக்காது. அப்புறம் நீங்கள் இப்போ கீழே பண்ணையில் பரப்பும் பொழுது வந்து குவான்டிட்டி பத்தாது, பூரா டஸ்ட்டாக இருக்கும், லிட்ராக் பண்ண முடியாது, பூரா வந்து கேக் ஃபார்ம் ஆகும். அதனால் உம்மி வாங்கும்போது வந்து தெளிவாக வந்து எடுத்து பார்த்து வெயிட் போடுங்க. 18 டு 20 கிலோ இருந்துச்சாக்கும் ஒரு நல்ல உம்மி உங்களுக்கு வந்து ஈஸியாக லிட்டர் ரேக் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செக் பண்ணி வாங்குங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த பேட்ச் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக கொண்டு போகலாம்.